சிம்லா ஒப்பந்தம் என்பது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே 1971 போருக்குப் பிறகு அமைதியையும் நல்லுறவையும் மீட்டெடுப்பதற்காக கையெழுத்திடப்பட்ட ஒரு அமைதி ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தம் 1972ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி இந்தியாவின் இமாச்சல பிரதேச மாநில தலைநகரான சிம்லாவில் அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா காந்திக்கும் பாகிஸ்தான் அதிபர் சுல்பிகர் அலி பூட்டோவுக்கும் இடையே கையெழுத்தானது. சிம்லா ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சங்கள்: இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து நட்புறவையும் நீடித்த அமைதியையும் ஏற்படுத்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. இரு நாடுகளுக்கும் இடையேயான பிரச்சினைகள், குறிப்பாக காஷ்மீர் பிரச்சினை, இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மூலம் அமைதியான முறையில் தீர்க்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதில் மூன்றாம் நாட்டின் தலையீடு அனுமதிக்கப்படாது. 1971 போருக்குப் பிறகு உருவான கட்டுப்பாட்டுக் கோடு, லைன் ஆஃப் கண்ட்ரோல் -LOC, இரு நாடுகளாலும் மதிக்கப்படும் என்றும் எந்த தரப்பும் யூனிலேட்ரலி ஒருதலைப்பட்சமாக அதை மாற்ற முயற்சிக்காது என்றும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் தேசிய ஒருமைப்பாடு, பிராந்திய ஒருமைப்பாடு, அரசியல் சுதந்திரம் மற்றும் இறையாண்மை சமத்துவத்தை மதிக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் எதிராக பலத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். தகவல் தொடர்பு, பயணம் மற்றும் கலாச்சார பரிமாற்றங்களை மீட்டெடுக்கவும் மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும். போரின் போது இந்தியா கைப்பற்றிய பாகிஸ்தானின் நிலப்பரப்புகளை சுமார் 13,000 சதுர கிமீ பாகிஸ்தானிடம் திரும்ப ஒப்படைக்க இந்தியா ஒப்புக்கொண்டது, சில முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளைத் தவிர. சுருக்கமாக, சிம்லா ஒப்பந்தம் என்பது இந்தியா பாகிஸ்தான் உறவுகளுக்கான ஒரு அடிப்படையை அமைத்த ஒரு முக்கிய ஒப்பந்தமாகும். இது பிரச்சினைகளை இருதரப்பு ரீதியாக தீர்ப்பதற்கும் கட்டுப்பாட்டுக் கோட்டை அங்கீகரிப்பதற்கும் முக்கியத்துவம் அளித்தது.